ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் நகர காங்கிரஸ் சார்பில் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழா நகர தலைவர் டி கோபால் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு காந்தி சிலை அருகே காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து ஊர்வலமாக சென்று பேருந்து நிலையத்தில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். அப்போது நிர்வாகிகள் ராஜா, கல்பட்டு லோகு, குமார், கணேசன், ஜெயவேல், மணிவேல் மற்றும் பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து சாலை அடுத்த மின்னல் நரசிங்கபுரம் அரசு பள்ளியில் காமராஜர் பிறந்த நாள் முன்னிட்டு பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் கேடயம் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சாரதா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு பத்தாம் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் கேடயம் வழங்கி மாணவிகளை வாழ்த்தினார். பெண் பிள்ளைகளுக்கு கல்வி என்பது வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே மாணவிகள் கட்டாயம் உயர்கல்வி பயின்று தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது அகில இந்திய பிரியங்கா காந்தி பேரவை மாநில செயலாளர் உதயகுமார், தொகுதி இளைஞர் அணி தலைவர் சத்தியமூர்த்தி, காவேரிப்பக்கம் ஒன்றிய தலைவர் செங்குட்டவன், ஒன்றிய துணைத் தலைவர் இளங்கோவன், இளைஞரணி துணைத் தலைவர் தங்கவேல், சோளிங்கர் ஒன்றிய ஓபிசி பிரிவு தலைவர் ராமன், இளைஞர் அணி துணைத் தலைவர் ரமேஷ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.